ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்தில் செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகுறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு சாதனையாளர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ஒரு பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். நமக்கான போக்குவரத்து வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. அதாவது பிக்கப் அண்ட் டிராப் ஃப்ரீ. நமக்கான தங்குமிடம் அப்புறம் உணவும் ப்ரொவைட் பண்றாங்க. நம்ம வேலை செய்யற இடத்துல இருந்து நம்ம வாங்குற சேலரி அப்படி நம்ம கைக்கு வந்து சேரப்போது, எந்த செலவும் இல்லாம. அப்படி என்ன வேலை, வேலைக்கான கல்வி தகுதி என்ன, வயது வரம்பு என்ன, ஜாப் லொகேஷன் எங்க இருக்கு அப்படிங்கிற முழு விவரத்தை வாங்க இந்த பதிவுல பார்த்துடலாம். ஜாப் ஓபனிங் டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா 13/6/2024. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் கடைசி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் 31, 2024ஓட முடியுது. மொத்த வேகன்சி எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 200 காலி பணியிடங்கள் இருக்கு. கம்பெனி நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா Labour Net Services India Private Limited. Organisation type என்னன்னு பாத்தீங்கன்னா உரிமையாளர் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னா பிளாஸ்டிக் அண்ட் ரப்பர் வந்து உற்பத்தி பண்ற மாதிரி. ஜாப் டைட்டில் என்னன்னு பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ஆப்ரேட்டர் வந்து அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. செக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங். ஃபங்க்ஷனல் ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா பிளான்ட் ஆப்ரேட்டர். இப்போ ஜாப் பத்தின ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் பார்த்தலாம். ரப்பர் அண்ட் பிளாஸ்டிக் இது வந்து உற்பத்தி பண்ற அந்த மெஷின் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒர்க் பண்றதுக்கான அசிஸ்டன்ட் ஆப்ரேட்டர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. உங்களுக்கு வேலை தெரிஞ்சிருக்கணும் கூட அவசியம் இல்லை, அவங்களே வேலையை கற்றுக் கொடுத்து உங்களுக்கு ஜாப் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கூட இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம். இப்ப இதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தலாம். 10வது பாஸ் ஆயிருந்தாலே போதும், ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு என்னன்னு பாத்தீங்கன்னா 18 வயதுல இருந்து 35 வயது இருக்கிறவங்க வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஜாப் லொகேஷன் நமக்கு எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னை அண்ட் பெங்களூர். இது வந்து ஃபுல் டைம் ஜாப் தான், பார்ட் டைம் கிடையாது. 200 ஜாப் வேகன்சி இருக்கு. அதுவும் ஃபுட் அகாமடேஷன் ஃப்ரீயோட அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வேலையும் நீங்க கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். கான்டாக்ட் பர்சன் வந்து மிஸ்டர் Vijay Kumar. அவரோட Mobile Number அண்ட் Email ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம கால் பண்ணி பேசிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு ரெகுலரா வந்து சேரும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி.